நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, கட்டின வீட்டை வாங்கக்கூடிய முறை, இந்த முறை வாஸ்து ரீதியாக தேர்ந்தெடுக்கக்கூடிய முறைகளை பற்றி தான் முழு தொகுப்பாக பார்க்க போகிறோம். வாஸ்து ரீதியாக என்னென்ன விஷயங்களை ஒரு வீடு அமைக்கிறதுக்கு செய்யலாங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழு தொகுப்பாக பார்க்க போகிறோம். வீட்டோட நுழைவாயிலானது எந்தெந்த திசையில் வைக்கலாம், எந்தெந்த திசையில் வைக்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். வீட்டோட நுழைவாசலானது கன்னி மூலையில், வாயு மூலையில், தெற்கு அக்னி மூலையில் இந்த இடத்துல நுழைவாயிலானது கண்டிப்பாக வைக்கவே கூடாது. முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி கேட் அமைக்கிறோம்ல, அது வந்து ஈசானம், அதற்கு அருகில கிழக்கு பகுதி, வாயு பகுதியில் அமைக்கக்கூடாது, மற்ற இடத்துல அமைக்கலாம். இந்த வீட்டோட அருகில எந்தெந்த இடத்துல மரம், செடி, கொடிகள் வைக்கலாம்னா, ஈசான மூலையை தவிர மற்ற இடங்கள்ல செடி, கொடி, மரங்களை வைக்கலாம். தென்மேற்கு மூலையில வந்து அடர்த்தியான மரங்கள் அல்லது உயர்ந்த மரங்களை, செடி, கொடிகளை வைக்கலாம். ஒரு வீட்டிற்கு அஸ்திவாரம் தோண்டும் பொழுது எந்த இடத்துல தொடங்கி எந்த இடத்துல முடிக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஈசான மூலையில ஆரம்பித்து வடக்கு பகுதியிலையும், அதன் பின் கிழக்கு பகுதியில் தொடங்கி தெற்கு பகுதியிலையும், அதற்கு பிறகுதான் மேற்கு பகுதியில் தோண்ட வேண்டும். இப்படி செய்தால் அந்த வீட்டோட வேலையானது தடைபடாமல் அடுத்தடுத்த முன்னேற்றத்திற்கு நடந்து கொண்டிருக்கும். அப்படி மாறாக கட்டும் பொழுது இல்லை தோண்டும் பொழுது, அந்த வேலையினை செய்யும் பொழுது அந்த வேலையானது கண்டிப்பாக கட்டிட வேலையானது தடைபடும்.
ஒரு வீட்டோட வானம் முடியாச்சு, அஸ்திவாரம் போட்டாச்சு. அதன் பிறகு எந்த இடத்துல இருந்து கட்டிட வேலையை ஆரம்பிக்க வேண்டும்னா கண்டிப்பாக கன்னி மூலையிலிருந்து தான் ஆரம்பிக்க வேண்டும். அதன் பிறகு தெற்கு பகுதி, மேற்கு பகுதி, கிழக்கு பகுதியில் தான் நான்காவதாக சுவர்களை எழுப்ப வேண்டும். அந்த கன்னிமூலையை தவிர மற்ற இடத்தில் ஆரம்பித்தால் அந்த வீடானது சிறிது சிறிது பழுதுபட்டு அல்லது அந்த வீட்டை இடித்து மறுபடியும் திருத்துதல் பணி ஏற்படும். கன்னிமூலையில இப்படி ஆரம்பிக்கிறதுனால அந்த விஷயமானது தடைபடாமல் நல்ல முறையில அமையும். ஒரு வீட்டோட வாயில் எத்தனை எண்ணிக்கையில இருக்க வேண்டும், எத்தனை எண்ணிக்கையில இருக்கக்கூடாதுங்கிறத பத்தி இந்த விஷயத்துல நம்ம பார்க்க போறோம். ஒன்று அல்லது இரண்டு, நான்கு, ஆறு, எட்டு, பன்னெண்டு, பதினான்கு போன்ற எண்ணிக்கையில வரலாம். அந்த ஒற்றைப்படையில வந்து இந்த ஒன்றை தவிர மற்ற ஒற்றைப்படையில வருவது அவ்வளவாக சிறப்பானதாக இருக்காது. இந்த வா வாசல், ஜன்னல் போன்றவை வந்து ஒரு ஒருவருக்கு எதிராக அமைக்கணும், அதற்கு மாறாக அமைக்கக்கூடாது. நிலைவாயில் இருக்குன்னா அதற்கு ஆப்போசிட்ல ஒரு வாயில் இருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். நேருக்கு நேராக ஜன்னலாக இருக்கட்டும், இல்லை நிலை வாயிலாக இருக்கட்டும், அதற்கு ஆப்போசிட்ல ஆப்போசிட்ல அமைகிறது வந்து ரொம்ப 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 சிறப்பானதாக இருக்கும்.
அடுத்ததாக வீட்டோட சமையலறை எந்த மூலையில் அமைக்கலாங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு குடும்பத்தில் குடும்பம்னா அந்த சமையலறைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அந்த சமையலறை ஒருத்தவங்க வாழ்கிறதுக்கு ஆதாரம் தான் முக்கியம். அதற்கான செய்யக்கூடிய இடம் நல்லா இருந்தால் மட்டும் அந்த சாப்பாடானது ருசிக்கும். அந்த வீட்டில் உள்ளவங்களானது உடல் ஆரோக்கியம் நலமாக இருக்கும். ஒரு வீட்டில் ஒரு பொண்ணோட நலனை பார்க்கறது இந்த சமையலறை மட்டும்தான். அந்த சமையலறையை வச்சு அந்த பொண்ணோட உடல் ஆரோக்கியத்தையும் கணிக்கலாம். ஒரு குடும்பத்துல பிரதானமாக இருக்கக்கூடியது சமையலறை மட்டும்தான். அந்த சமையலறையானது நல்ல திசையில நல்ல இடத்துல இருக்கணும். முதலாவதாக அக்னி மூலையில சமையலறை இருப்பது ரொம்ப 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 சிறப்பானதாக இருக்கும். அக்னி மூலையில வைக்க முடியல. அதற்கு அடுத்து எங்கன்னா வாயு மூலை. இந்த ரெண்டு மூலையை தவிர வேற இடத்துல வந்து சமையல் அறை கண்டிப்பாக வாஸ்து ரீதியாக இருக்கக்கூடாது. அப்படித்தான் அமைக்க வேண்டும். அப்படி அக்னி மூலையில அமைஞ்சிருச்சு. அந்த இடத்துல வந்து கிழக்கு பகுதியில வந்து ஓப்பன், அதாவது வாசல் வைக்கக்கூடாது. கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி நின்றுதான் சமைக்க வேண்டும். அப்படிப்பட்ட ப்ரொசீஜர் ஆங்கிளில் இந்த அமைப்பானது இருக்க வேண்டும். அந்த இப்படி அமைக்கிற பட்சத்தில் ஃப்ரிட்ஜானது, குளிர்சாதன பெட்டியானது வாயு மேல அல்லது கன்னி மூலையில தான் அமைக்க வேண்டும். அந்த கிரைண்டர் அதை வந்து கன்னி மூலை அமைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அந்த மிக்சியானது அக்னி மூலை, கன்னி மூலை, வாயு மூலை இதில் வந்து அமைக்கலாம். அந்த காற்றை இழுத்து வெளியேற்றக்கூடிய மின்விசிறியானது அந்த அறையோட அக்னி மூலையில இருப்பது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும்.
அடுத்ததாக சமையல் அறைக்கு உள்ள வழிமுறையை முடித்தாச்சு. வரவேற்பாளர்கள் அமரக்கூடிய, அதாவது குடும்பத்தில் கெஸ்ட் அவங்கள வரவேற்கக்கூடிய ஒரு இடம் இருக்கும்ல, வரவேற்பாளர் அறை, அந்த இறை அமைக்கக்கூடிய இடத்தை பற்றி பார்க்க போகிறோம். அது வந்து சனி மூலை, ஈசானம் என்று சொல்லக்கூடிய சனி மூலை அல்லது மேற்கு அல்லது வாயு மூலை அல்லது தெற்கு அக்னி மூலை ஆகிய இடங்களில் மட்டும்தான் இந்த வரவேற்பறை வந்து கண்டிப்பாக அமைக்க வேண்டும். இந்த இடத்துல அமைக்கிறப்ப நம்ம உட்கார்ந்து பேசக்கூடிய இடத்த முதல்ல ஒரு நிலையா வச்சுக்கணும். நம்ம அவங்கள வந்து கிழக்கு நோக்கி அல்லது வடக்கு நோக்கி அமர்ந்து அவங்களோட பேசக்கூடிய பட்சத்தில் வந்து வாஸ்து ரீதியாக நமக்கான இதை அமைச்சு வச்சுக்கணும். கிழக்கு அல்லது வடக்கு வரக்கூடிய வரவேற்பாளரை பார்த்து பேசக்கூடியது வந்து கிழக்கு பகுதி அல்லது வடக்கு பகுதியை நோக்கி நம்ம பார்க்குற மாட்டோம் அமைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். இது வாஸ்து ரீதியாக உள்ள அமைப்பு. அடுத்ததாக சமைத்த உணவை சாப்பிடக்கூடிய இடம். சமைத்த உணவை சாப்பிடக்கூடிய இடத்தை வீட்டோட மத்திய பகுதி அல்லது கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு ஆகிய இடத்துல வந்து எந்த இடத்துல வச்சாலும் மத்தியமமான இடமாக அமைய வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த வீட்டுக்கானது பிரதா பிரதானமாக இருக்கக்கூடிய இடத்துல தான் உணவானது உட்கொள்ள வேண்டும். எந்த இடத்துல வச்சாலும், அதாவது கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு நான்கு திசையில வந்து மத்தியமமான இடத்துல வந்து இந்த உணவு உண்ணும் அறையானது இருக்க வேண்டும் கண்டிப்பாக.
அடுத்ததாக எல்லாத்துக்கும் பிரதானமானது வந்து ஒரு குடும்பம் இருக்கிற அந்த குடும்பத்தில் வந்து தெய்வத்துடைய அனுகிரகம் ஆற்றலும் கண்டிப்பாக தேவை. அதனால் வந்து பூஜை அறையை எந்த இடத்துல இருந்தால் சிறப்பானதாக இருக்குங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குடும்பத்தில் பூஜை அறையானது சரியில்லாத அல்லது மாறாக ஒரு இடத்துல அமைக்கும் பொழுது அந்த குடும்பத்திலானது இருக்கக்கூடிய மக்களுடைய மனதளவில் பாதிப்புகளும் உடலளவுல பாதிப்புகளும் நோய் நொடிகளும் மருத்துவ ரீதியான விரயங்களும் கொண்டு வர சேரும். அந்த ஈசான முறையில வந்து இந்த பூஜை அறையானது அமைக்கலாம். அதிக பார சம்பந்தப்பட்டது வந்து ஈசான முறையில கண்டிப்பாக அமைக்கக்கூடாது. அடுத்ததாக கன்னி மூலையில பூஜை அறையானது அமைக்கலாம். அதுல எந்த ஒரு பிரச்சனைங்கிறது இல்லை. அடுத்ததாக உறங்கக்கூடிய இடம், படுக்கை அறை. இந்த சமையல் அறை, பூஜை அறை, படுக்கை அறை இது மூன்றும் ஒரு குடும்பத்துல நல்லா இல்லைன்னா அந்த குடும்பம் வந்து பொலிவற்று போகி இருக்கும். மன உளைச்சல் அதிகமாக காணப்படும். எவ்வளவுதான் உழைச்சாலும் ஒரு குடும்பத்துல ஒரு திருப்தி இல்லாம போகும். கன்னி மூலை அல்லது மேற்கு தெற்குல படுக்கை அறை வந்து இந்த கணவன் மனைவியாக உள்ளவங்களுக்கு வந்து அந்த இடத்த வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பிளேஸ். வடக்கு அல்லது ஈசான மூலையில வந்து குழந்தைகளுக்கு வயதில் மூத்தோர் அவங்களுக்கு வந்து அந்த ஈசான பகுதி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். படுக்கை அறையில கட்டில் வந்து எந்த பகுதியில அமைக்கலாம் அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம்னா, தெற்கு மேற்கு அந்த சுவரை ஒட்டி அமைப்பது வந்து ரொம்ப ரொம்ப வாஸ்து ரீதியாக அமைக்கலாம். வடக்கு சுவரை ஒட்டி கண்டிப்பாக அமைக்கக்கூடாது.
வடக்கில் தலை வைத்து உறங்குவது ஆகாது. வடக்கு பகுதியில் அவ்வளவா தலை வச்சு தூங்க வேண்டாம். வடக்கு திசையில் தெற்குலையும் அவ்வளவா ஒரு பூமியோட காந்த ஈர்ப்பு விசை இருக்கிறதுனால அமைக்கிறது அவ்வளவாக சிறப்பானதாக இருக்காது. அடுத்ததாக குளியல் மற்றும் கழிப்பறையை எங்கே அமைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஈசான மூலையில் வந்து குளியலறையை ஏற்றது. வடக்கு வாயு மூலையில் வந்து அமைக்கிறது வந்து அமைக்கலாம். ஈசானம் தவிர்த்து மற்ற மூலைகளில் வந்து கழிப்பறை வந்து அமைக்கலாம். கிழக்கு வடக்கு நோக்கி பார்த்து அமைக்கிறது வந்து சிறப்பானதாக இருக்காது. மூலையில் குளியலறை கழிப்பறை கன்னி மூலையில் குளியலறை கழிப்பறை அமைக்க கூடாது. மேலும் சில விஷயங்களை அடுத்ததாக ஐந்து மணி அளவில் நேரலையில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.